அனைவருக்கும் வணக்கம். Major General Ignatius Deles Flora, Visishta Seva Medal. நான் க- கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு சி- குட்டி கிராமம் ராஜாவூர் என்ற இடத்திலிருந்து வளர்ந்து, அங்கே ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் tamil மீடியத்தில் படித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் டெல்லி இராணுவ செவிலியர் பயிற்சி பள்ளியில் படித்து இன்று இந்த மேஜர் ஜெனரல் உதவி பேரு பெ- வந்ததற்கு காரணம் எனது மண், எனது தமிழ்நாடு. அன்று படித்து தந்த எனது ஆசிரியர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நான் நினைக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு நான் போகும்பொழுது பயங்கர குளிர். வீட்டை விட்டு வெளியே போனவள் இல்லை. ஆனால் பன்னிரெண்டாம் கிளாஸ் படித்து முடித்த உடனே டெல்லிக்கு போய் அந்த குளிரையும் தாங்கி tamil மீடியத்தில் படித்தவள். ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. அந்த ஒரு லாங்குவேஜை வைத்தே நான் கஷ்டப்பட்டு படித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மேஜர் ஜெனரலாக பதவியேற்றேன் சென்னை இராணுவத்தில், இராணுவ தலைமையகத்தில். அந்த மேஜர் ஜெனரல் பதவி ஏற்றதை இராணுவ ஊடகம் ப- ட்விட்டரில் பதிவு செய்த உடனே நமது மாண்புமிகு முதல்வர் எனக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். பாரதி ராஜாவுடைய பாரதிதாசனுடைய வழிகளை சொல்லி என்னை வாழ்த்து தெரிவித்த உடனே பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் எல்லாருக்கும் தெரிவு தெரிந்துவிட்டது. அதன் மூலமாகத்தான் நான் அந்த வெ- வெளிச்சத்திற்கு வந்தேன் தவிர அதற்கு அதனால் அதனால் வேற எந்த யாராலும் என்ன ஹு- ஹு- யார் மேஜர் ஜெனரல் டெலஸ் ஃப்ளோரான்னு யாருக்கும் தெரியாது. அந்த கிராமத்திலிருந்து வந்த நான் பல சவால்கள் காரணம் அஹ், என்னுடைய சர்வீஸ்ல முப்பத்தொம்போது வருஷம் சர்வீஸ் நான் ஆர்மியில பண்ணவள். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், பிள்ளைகளுக்கு ப பிள்ளைகளை நானும் என்னுடைய கணவர் த நான் சென்னையில வேலை பார்த்ததுனால என்னோட ஜாயின் பண்ண முடியாம எல்லா கஷ்டங்களையும் இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு transfer every two years to three years transfer, அப்படி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது இடங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த நிலைமைக்கு வருவேன்னு நிச்சயம் நான் நினைக்கவில்லை. இதற்கு காரணம் என்னுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை அண்ட் சவால்களை எதிர்த்து கொள் எதிர்த்து கொள்ளக்கூடிய சக்தி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அது முக்கியமாக எனக்கு தெரியும். அனைத்து மகளிர்கள் அங்கே இருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் சவால்களை எதிர்க்க எதிர்த்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. அதற்கு நமது முதல்வர் நிறைய திட்டங்களை வைத்துக் கொள்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள்.
Thank you, thank you, thank you.
அன்று நம் வீட்டில் இருந்தோம், இன்று நம் வெளியில் இருக்கிறோம். வெளியில் இருந்து என்னை போல நீங்களும் ஒவ்வொருவரும் வீட்டை விட்டு வெளியே வந்து நீங்களும் என்னை போல் ஆக வேண்டும் என்பது எனது ஆசை. வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.